Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியல் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருந்தா பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம மல்லி மறுபடியும் பெரிய பிரச்சனை மாட்ட போகிறாங்க. ஏன்னு பார்த்தா விஜய்க்கு அந்த கயிறு கட்டின ஒரே ஒரு காரணத்தினால. ஸோ இது என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கயிறு கட்டி விட்டு வெண்பா கூட விளையாடி விஜய் வந்து மல்லி அவர் லைட்டாக தலைக்கு தலைக்கு முட்டி அந்த சீன்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அடுத்த நாள் சீன் காட்டுறாங்க. நம்ம விஜய் வழக்கம் போல ஜாகிங் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த டைம்ல ரஞ்சிதா ராஜேஸ்வரி ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ராஜேஸ்வரிகிட்ட ரஞ்சிதா கேட்குறாங்க, நம்ம இருந்தாலே என்னென்னமோ நடக்கும், நைட்டு ஃபுல்லாக நம்ம வேற இல்லை, நைட்டு என்னென்ன கூத்து நடந்துச்சோ தெரியலையே அப்படின்னு எல்லாம் சொல்ல, இதை கேட்ட உடனே நம்மளோட ராஜேஸ்வரி நம்ம இருக்கும் போது தான் ஒன்றும் கிழிக்க முடியல, இல்லாமல் கிழிச்சிக்கிட்ட விடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க. அந்த டைம்ல விஜய் வராங்க. விஜய் கரெக்டாக வாக்கிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்க விஜயை பார்த்து நம்ம ரஞ்சிதா சொல்றாங்க, இருங்க மாமா காப்பி குடிச்சிட்டு போவீங்க. உடனே ராஜேஸ்வரி சொல்றாங்க, இருடா அவ காப்பி போட்டு வரட்டுன்னு சொல்ல, இல்லைக்கா நான் வேணாம், நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தலைமை கிளம்புவோம். அது என்ன புதுசாக கையில் கயிறு அப்படின்னு ராஜேஸ்வரி கேட்குறாங்க. உடனே அதுக்கு நம்ம விஜய் சொல்கிறாங்க, தெரியலக்கா என்னென்ன நம்ம வெண்பா குட்டி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண கட்ட சொல்லி அதுக்காக கட்டிக்கிட்டே ஏதோ சாமி கயிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்ட ராஜேஸ்வரி ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க மெயின் பிக்சரே ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததும் சோபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி வந்து காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ மல்லி கையில் இருந்த கயிறை பார்க்குறாங்க. பார்த்துட்டு மல்லி போனதுக்கப்புறம் ராஜேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, தம்பி பிடிச்சாலும் பிடிச்சா நல்லா பொண்டாட்டி பிடிச்சிருக்கானே, பொண்டாட்டி மேலே ரொம்ப பிரியமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படிலாம் இல்லையே எதுக்காக கேட்குறேன்னு கேட்க, கயிறு ஒன்று கட்டியிருந்தா பாத்தியா அப்படின்னு சொல்ல, என்ன கயிறு? அந்த மஞ்சள் கயிறா? ஆமாம், அது வந்து ஹோமம் பண்ணது, லக்ஷ்மி ஹோமம் பண்ணது, அது பண்ணி அதுக்கப்புறம் அந்த கயிறை கட்டினா புருஷன் முன்னாடி ஒத்துமையாக இருப்பாங்க, அவங்களை யாரு நினைச்சாலும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ராஜேஸ்வரிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. ரஞ்சிதாவுக்கு ஹார்ட் பீட்லாம் அடிக்குதுங்க. உடனே அப்படியா அவனும் கட்டியிருக்கானான்னு அவங்க கேட்க, ஆமாங்க ரெண்டு பேரும் தான் கட்டியிருக்காங்கன்னு சொல்ல, ஐயோ இப்போ வசிய கயிறா வச்சா பாரு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க, முழி முழி முழின்னு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து திரும்ப கிளம்புறப்ப கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நம்ம ராஜேஸ்வரி கேட்குறாங்க, நாங்கள் சொல்றதெல்லாம் உனக்கு கடுப்பு தான், உன் பொண்டாட்டி சொல்ற மட்டும் தேன் மாதிரி இருக்கும், அப்படி போய் நாலு பிட்ட போட சுற்றி வலிச்செல்லாம் என்கிட்ட பேசாது, எது வந்தாலும் straight forward face to face dealing with me அப்படின்ற மாதிரி டைலாக் கூட. இதை கேட்ட உடனே நம்மளோட ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் அப்படி பேச இப்படி அப்படி அப்படி இப்படி முழிச்சு அதுக்காக சொல்கிறாங்க, உன் பொண்டாட்டி கூப்பிடுன்னு சொல்ல, மல்லியை கூப்பிட மல்லி வந்தோடனே, நீ வேணா உன் பொண்டாட்டி கேளு, இந்த கயிறு சாமி கயிறா இல்லை வசிய கயிறான்னு மட்டும் கேளு, வாமா இல்லைன்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் நீயே தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே Vijay, Malli what is this tell me அப்படின்னு சொல்ல உடனே மல்லி முழிக்கிறாங்க. எங்கள் பெரியம்மா கொடுத்தாங்க அவ்வளோதாங்க தெரியும், சாமி கயிறுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தேன்.
லைட்டாக உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? வாழ்க்கையில் லைட்டாக பொய் இருக்கணுங்க. கொஞ்சமாக பொய் இருந்தால் தான் வாழ்க்கையில் பொழைக்க முடியும். தப்புக்காக பொய் சொன்னால் தப்புங்க, நல்லதுக்காக பொய் சொன்னால் தப்பு இல்லை. அந்த நல்லதுனால சொல்கிற பொய்யிலையும் ஒரு நல்லது இருந்தால் தப்பு இல்லைங்க. நல்லதுக்காக சொல்கிற கெட்டதான ஒரு பொய் தப்பு தான். ஆக மொத்தம் பொய் தப்பு தாங்க. தப்புக்குள்ளே தப்பாக சொன்னால் தப்புங்க, தப்புக்குள்ளே சரியாக சொன்னால் தப்பு இல்லைங்க. ஆக மொத்தம் தப்பு தப்பு தாங்க. சரி, அதை விடுங்க, நம்ம அந்த மேட்டருக்குள்ள போவேன்னா. ஸோ இப்போதைக்கு இப்படி போயிட்டு இருக்கு. அடுத்த குண்டு பெரியம்மா வந்து என்ன பிரச்சனை புதுசாக கிரியேட் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயத்தை வெயிட் பண்ணி பார்ப்போம். So tata, see you, bye. Subscribe, like and share பண்ணுங்க.